வணக்கம். ராகவா விஷன் செய்திகளுக்காக ஆனந்தி. விரிவான செய்திகளை காணும் முன் இன்றைய முக்கிய செய்திகள். புதுவை பேருந்து நிலையத்தை உடனே திறக்க கோரிக்கை, அதிமுகவினர் ஆர்ப்பாட்டம். பவுன்சரை கொலை செய்ய முயன்ற சம்பவம், 3 பேர் கைது. கேஸ் விலை உயர்விற்கு கண்டனம், சாலையில் விறகு அடுப்பை பற்ற வைத்து மகளிர் காங்கிரசார் போராட்டம். இனி விரிவான செய்திகள். புதுவை புதிய பேருந்து நிலையத்தை உடனே திறக்க வலியுறுத்தி அதிமுக சார்பில் ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. புதுச்சேரியில் கட்டி முடிக்கப்பட்ட புதிய பேருந்து நிலையத்தை திறக்க வலியுறுத்தி அதிமுக சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. தற்காலிக பேருந்து நிலையம் அருகில் நடைபெற்ற ஆர்ப்பாட்டத்திற்கு மாநில செயலாளர் அன்பழகன் தலைமை தாங்கினார். அப்போது பேசிய அவர், புதுவையில் சுமார் 33 கோடி ரூபாய் புதிய பேருந்து நிலையம் விரிவாக்க பணி செய்யப்பட்டதாகவும், அங்கு 30க்கும் மேற்பட்ட கடைகளை பிரித்து கொடுப்பதில் ஏற்பட்ட மோதல் காரணமாக சென்னை உயர்நீதிமன்றம் தலையிட்டுள்ளது. கடந்த 4 மாதங்களுக்கு முன்பு நகராட்சியிடம் பேருந்து நிலையம் ஒப்படைக்கப்பட்ட பிறகும் இன்று வரை மக்களுக்கு அர்ப்பணிக்கப்படவில்லை என்றார். உப்பளம் தொகுதி AFD மைதானத்தில் தற்காலிகமாக இறங்கி வரும் பேருந்து நிலையத்தால் மக்கள் கடும் துயரத்திற்கு ஆளாவதாகவும், அங்கு கழிப்பறைகள் கூட இல்லை, புழுதியினால் பல்வேறு தொற்று நோய்களுக்கு மக்கள் ஆளாகி வருவதாகவும் அவர் தெரிவித்தார். முதலமைச்சர் உடனடியாக சம்பந்தப்பட்ட அதிகாரிகளை அழைத்து பேசி கட்டி முடிக்கப்பட்ட பேருந்து நிலையத்தை உடனடியாக திறந்து மக்கள் பயன்பாட்டிற்கு இந்த மாதத்திற்குள் கொண்டு வர வேண்டும் என்றும் அவர் வலியுறுத்தினார்.
கண்டிக்கிறோம். மக்களை பற்றி கவலைப்படாத புதுச்சேரி அரசை கண்டிக்கிறோம். பரவுதே பரவுதே தற்காலிக பேருந்து நிலையத்தால் மக்களுக்கு தொற்று நோய் பரவுது. திறந்து விடு, திறந்து விடு. புதிய பேருந்து நிலையத்தை திறந்து.
புதுவையில் பவுன்சரை கொலை செய்ய முயன்ற வழக்கில் 3 பேரை போலீசார் கைது செய்துள்ளனர். புதுச்சேரி வினோபா நகரை சேர்ந்தவர் வசந்தராமன். இவர் மிஷன் வீதியில் உள்ள ஒரு ரெஸ்டோ பாரில் பவுன்சராக வேலை செய்து வருகிறார். இந்நிலையில் ரெஸ்டோ பாருக்கு கடந்த 14ஆம் தேதி கன்னியாகுமரியை சேர்ந்த ஸ்டார்வின், சிபின், சென்னை ராமாபுரம் சுதாகர், ராஜஸ்தானை சேர்ந்த அபிஷேக், ராகுல் ஆகியோர் வந்துள்ளனர். இவர்கள் 5 பேரும் சென்னையில் உள்ள தனியார் நிறுவனத்தில் பணிபுரிந்து வருகின்றனர். இந்நிலையில் ரெஸ்டோ பாருக்கு வந்தவர்கள் செல்போன் சார்ஜ் செய்வதில் ஸ்டார்வின் தரப்பினருக்கும் அங்கு பணிபுரியும் பவுன்சர்களுக்கும் இடையில் தகராறு ஏற்பட்டுள்ளது. அதன் பிறகு ஸ்டார்வின் தரப்பினர் சமாதானம் செய்து பவுன்சர்களை அனுப்பி வைத்தனர். இருப்பினும் ஆத்திரம் அடங்காத ஸ்டார்வின் தரப்பினர் அவர்கள் வந்த காரில் பாருக்கு வெளியில் காத்திருந்தனர். அப்போது மற்றொரு பாரில் இருந்து உணவு கொடுப்பதற்காக அதே நிறுவனத்தை சேர்ந்த டி ஷர்ட் அணிந்து கொண்டு ரெஸ்டோ பாருக்கு வந்த வசந்தராமன் இருசக்கர வாகனத்தில் சென்றபோது அவரை கார் ஏற்றி கொலை செய்யும் நோக்கில் விரட்டிச் சென்றனர். பெருமாள் கோவில் வீதியில் வசந்தராமன் இருசக்கர வாகனம் மீது கார் விட்டு மோதினர். இந்த விபத்தில் வசந்தராமன் படுகாயமடைந்தார். பின்னர் காரில் இருந்தவர்கள் அங்கிருந்து தப்பிச் சென்றனர். இது குறித்த புகாரின் பேரில் பெரியகடை போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தி வந்தனர். இந்நிலையில் ஸ்டார்வின், சிபின், சுதாகர் ஆகியோரை பெரியகடை காவல் நிலைய ஆய்வாளர் ஜெய்சங்கர், உதவி ஆய்வாளர் முருகன் மற்றும் போலீசார் கைது செய்தனர். அவர்களிடம் இருந்து கொலை முயற்சிக்கு பயன்படுத்திய காரையும் பறிமுதல் செய்தனர். தலைமறைவாக உள்ள அபிஷேக், ராகுல் ஆகியோரை போலீசார் தேடி வருகின்றனர். இந்த வழக்கில் சிறப்பாக செயல்பட்ட பெரியகடை குற்றப்பிரிவு போலீசாரை கிழக்கு பகுதி காவல் கண்காணிப்பாளர் ரகுநாயகம் பாராட்டினார். கேஸ் விலை உயர்விற்கு கண்டனம் தெரிவித்து சாலையில் விறகு அடுப்பில் சமைத்து மகிழா காங்கிரசார் போராட்டத்தில் ஈடுபட்டனர். மத்திய அரசு வீட்டு உபயோக சிலிண்டர் விலையை 50 ரூபாய் உயர்த்தியுள்ளது. இதனால் 818 ரூபாய்க்கு விற்ற சிலிண்டர் தற்போது 868 ரூபாய்க்கு விற்பனை செய்யப்படுகிறது. இந்த விலை உயர்வால் இல்லத்தரசிகள் மற்றும் சாலையோர உணவக உரிமையாளர்கள் கவலை அடைந்துள்ளனர். இந்நிலையில் சமையல் கேஸ் விலை உயர்வை கண்டித்து புதுச்சேரி மகிழா காங்கிரஸ் சார்பில் கருவடிக்குப்பம் பகுதியில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடத்தப்பட்டது. புதுச்சேரி மகிழா காங்கிரஸ் தலைவர் நிஷா தலைமையில் நிர்வாகிகள் கலந்து கொண்டனர். சிறப்பு அழைப்பாளராக காங்கிரஸ் கட்சி மாநில தலைவர் வைத்திலிங்கம் MP, முன்னாள் அமைச்சர் ஷாஜகான், முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் பாலன் உள்ளிட்டோர் கலந்து கொண்டு கண்டன உரையாற்றினர். இந்த போராட்டத்தில் சிலிண்டருக்கு மாலை அணிவித்தும் சாலையில் விறகு அடுப்பை பற்ற வைத்தும் சமையல் செய்து தங்களது எதிர்ப்பை தெரிவித்தனர். தொடர்ந்து மத்திய மாநில அரசுக்கு எதிராக கண்டன கோஷங்கள் எழுப்பப்பட்டன. காங்கிரசுக்கு களங்கம் விளைவிக்க பாஜக முயல்வதாக காங்கிரஸ் குற்றம் சாட்டியுள்ளது. புதுவை மாநில காங்கிரஸ் கட்சி பொறுப்பாளர் மோகன் குமாரமங்கலம் செய்தியாளர்களை சந்தித்தார். அப்பொழுது அவர் நேஷனல் ஹெரால்டு வழக்கு முழுமையாக பழிவாங்கும் நடவடிக்கை என்றும் பாரதிய ஜனதாவை எதிர்க்கும் ராகுல், சோனியா மீது திட்டமிட்டே வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளதாகவும் அவர் கூறினார். காங்கிரஸ் கட்சி தலைவர்களை அவமதிக்கும் வகையில் புகார் கூறப்படுவதாகவும் இதை காங்கிரஸ் சட்ட ரீதியாக சந்திக்கும் என்றார். கூடப்பாக்கத்தில் அம்பேத்கர் சிலை புனரமைக்கும் பணியினை அமைச்சர் சாய்ஜே சரவணன்குமார் தொடங்கி வைத்தார். புதுவை ஊசுடு சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட கூடப்பாக்கம்பேட் பகுதியில் உள்ள அம்பேத்கர் சிலையை ஆதிதிராவிடர் மற்றும் பழங்குடியினர் நலத்துறை மூலம் 28 லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் புனரமைக்கும் பணிக்கான தொடக்க விழா நடைபெற்றது. ஆதிதிராவிடர் மற்றும் பழங்குடியினர் நலத்துறை அமைச்சர் சாய்ஜே சரவணன்குமார் தலைமை தாங்கி பூமி பூஜை செய்து பணியை தொடங்கி வைத்தார். இப்பணியில் அம்பேத்கர் சிலையை சுற்றி தரைப்பகுதியில் கிரானைட் கற்கள் அமைத்தும் உயர்தர ஸ்டீல் நிழற்குடை அமைத்தும் படிக்கட்டுகளுடன் கூடிய சிலையை சுற்றி மேடை அமைத்தல் போன்ற பணிகளும் நடைபெற உள்ளது. இந்த பணிகள் 3 மாதத்தில் முடிக்கப்பட உள்ளது. இதில் ஆதிதிராவிடர் மற்றும் பழங்குடியினர் நலத்துறை இயக்குநர் சாய் இளங்கோவன் மற்றும் பொதுப்பணித்துறை அதிகாரிகள், பொதுமக்கள் கலந்து கொண்டனர்.
இடையன் சாவடி அழகுமுத்து ஐயனார் கோவிலில் நடைபெற்ற திருக்கல்யாண உற்சவத்தில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். விழுப்புரம் மாவட்டம் ஆரோவிலை அடுத்த இளையஞ்சாவடி கிராமத்தில் அருள்மிகு ஸ்ரீ பூரணி ஸ்ரீ பொற்கலை சமேத அழகுமுத்து ஐயனாரப்பன் ஆலயம் உள்ளது. இங்கு 74ஆம் ஆண்டு திருக்கல்யாண வைபவம் நடைபெற்றது. இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டனர். முன்னதாக திருக்கல்யாண கோலத்தில் காத்திருந்த பூரணி ஸ்ரீ பொற்கலை சமேத அழகுமுத்து ஐயனாரப்பன் திருக்கல்யாணத்தில் அர்ச்சதைக்கால் நடுதல் துவங்கி சுவாமிக்கு காப்பு கட்டுதல், பூணூல் அணிதல் ஆகிய சடங்குகள் நடைபெற்றது. இதனைத் தொடர்ந்து திருக்கல்யாணம் நடைபெற்றது. பின்னர் சுவாமிகளுக்கு மகா தீபாராதனை காட்டப்பட்டது. இதில் சுற்றுவட்டார பகுதிகளைச் சேர்ந்த திரளான பக்தர்கள் கலந்து கொண்டனர். பின்னர் மின் அலங்கார வாகனத்தில் அழகுமுத்து ஐயனார் வீதி உலா சென்று பக்தர்களுக்கு அருள்பாலித்தார். தொடர்ந்து நடைபெற்ற திருமண விழாவில் கலந்து கொண்ட பக்தர்களுக்கு அருஞ்சுவை விருந்து வழங்கப்பட்டது. அக்னிவீரர் பணியிடங்களுக்கு பதிவு செய்வதற்கான சிறப்பு முகாம் தாகூர் கலைக்கல்லூரியில் நடைபெற்றது. அக்னிபாத் திட்டத்தின் கீழ் இந்திய இராணுவத்தில் பொதுப்பணி, தொழில்நுட்ப பணி, எழுத்தர், பட்டக காப்பாளர் உள்ளிட்ட பிரிவுகளில் சேர சுமார் 25,000 காலி பணியிடங்களுக்கு விண்ணப்பிக்க வருகின்ற 25ஆம் தேதி வரை கால அவகாசம் நீட்டிக்கப்பட்டுள்ளது. அக்னிவீரர் தேர்விற்கு புதுச்சேரியை சேர்ந்த இளைஞர்கள், இளம்பெண்கள் விண்ணப்பிக்க தாகூர் கலைக்கல்லூரியில் இன்று பதிவு செய்வதற்கான சிறப்பு முகாம் நடைபெற்றது. இதில் பங்கேற்ற இளைஞர்களுக்கு அக்னிபாத் திட்ட பணிகள் குறித்து இராணுவ அதிகாரிகள் விளக்கம் அளித்தனர். தொடர்ந்து விண்ணப்பங்கள் பதிவு செய்யப்பட்டது. தமிழக வெற்றிக் கழகம் சார்பில் நீர்மோர் வழங்கப்பட்டது. தமிழகத்தின் அனைத்து மாவட்டங்களிலும் ஆங்காங்கே வெயிலின் தாக்கத்திலிருந்து மக்கள் விடுபட நீர்மோர் பந்தல்களை தமிழக வெற்றிக் கழக நிர்வாகிகள் அமைத்து வருகின்றனர். இந்நிலையில் தமிழக வெற்றிக் கழக விழுப்புரம் கிழக்கு மாவட்டம் சார்பில் நீர்மோர் பந்தல் அமைக்கும் பணி மற்றும் மரக்கன்றுகள் வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. கழக செயலாளர் விஜய் சுரேஷ் தலைமையில் மாவட்ட பொருளாளர் கல்கி பிரவீன்ராஜ் முன்னிலையில் கண்டமங்கலம் ஒன்றியம் திருமங்கலம் டி புதுக்குப்பம் பகுதியில் நீர்மோர் பந்தல் திறந்து வைக்கப்பட்டது. இளநீர், தர்பூசணி உள்ளிட்ட பழங்களும் வழங்கப்பட்டது. இந்நிகழ்ச்சியில் மாவட்ட பொருளாளர்கள் மருத்துவர் பிரதீப்ராஜ், கபாலி, VP Suresh Babu, Gopi, Kaushik, Neelamegan, Amaranathan, Pradeep, Sakthi, Saranraj, Venkat உள்பட பலர் கலந்து கொண்டனர். சென்ட் ஜோசப் பள்ளி ஆண்டு விழாவில் மாணவர்களின் கண்கவரும் கலை நிகழ்ச்சிகள் இடம்பெற்றன. புதுவை கிரும்பாம்பாக்கத்தில் Saint Joseph English higher secondary school அமைந்துள்ளது. இதன் 25வது ஆண்டு விழா நடைபெற்றது. சிறப்பு விருந்தினராக துணை சபாநாயகர் ராஜவேலு, சட்டமன்ற உறுப்பினர் லட்சுமிகாந்தன் ஆகியோர் கலந்து கொண்டனர். கிருமாம்பாக்கம் மருத்துவ அதிகாரி நாராயணன் ஆகியோரும் கலந்து கொண்டனர். பல்வேறு போட்டிகளில் வெற்றி பெற்ற மாணவர்களுக்கு பரிசுகளை வழங்கி பாராட்டினர். தொடர்ந்து மாணவ மாணவியரின் கண்கவரும் கலை நிகழ்ச்சிகள் இடம்பெற்றதா.
இதில் பள்ளி ஆசிரியர்கள், மாணவர்கள், மாணவர்களின் பெற்றோர்கள், பொதுமக்கள் என்று ஏராளமானோர் கலந்து கொண்டனர். அவர்கள் மாணவர்களின் கலை நிகழ்ச்சிகளை கண்டு ரசித்தனர். இப்பள்ளியில் 2025-26 ஆண்டிற்கான மாணவர் சேர்க்கை அறிவிக்கப்பட்டுள்ளது. குச்சிப்பாளையத்தில் புதிய மின்மாற்றி அமைக்கும் பணியினை சட்டமன்ற உறுப்பினர் அங்காளன் தொடங்கி வைத்தார். புதுவை மண்ணாடிப்பட்டு கொம்யூன் திருபுவனை சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட குச்சிப்பாளையம் கிராமத்தில் கடுமையான மின்னழுத்த குறைபாடு நிலவி வந்தது. இதனால் அப்பகுதி மக்கள் அவதியடைந்தனர். இதனை அறிந்த திருபுவனை தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினர் அங்காளன் மின்துறை அதிகாரிகளிடம் அப்பகுதியில் புதிய மின்மாற்றி உடனடியாக அமைத்து தர வேண்டும் என்று கடிதம் கொடுத்தார். அதன் அடிப்படையில் புதிய மின்மாற்றி 200 கிலோவாட் மின்சாரம் அமைக்க திட்டம் தயாரிக்கப்பட்டு 19,95,369 ரூபாய் மதிப்பீட்டில் அரசு அனுமதிக்காக அனுப்பப்பட்டது. அரசு அனுமதி கிடைக்கப்பெற்ற நிலையில் அதன் பூமி பூஜை நடைபெற்றது. திருபுவனை தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் அங்காளன் கலந்து கொண்டு பூமி பூஜை செய்து பணியினை தொடங்கி வைத்தார். இந்நிகழ்ச்சியில் உதவி மின் பொறியாளர் பன்னீர்செல்வம், இளநிலை பொறியாளர் பழனிவேலு மற்றும் மின்பிரிவு ஊழியர்கள், ஊர் பொதுமக்கள் கலந்து கொண்டனர். இயற்கை உழவர் சங்க ஆலோசனை கூட்டத்தில் ஏராளமான விவசாயிகள் கலந்து கொண்டனர். புதுச்சேரி பிரதேச நம்மாழ்வார் இயற்கை உழவர்கள் சங்கம், புதுச்சேரி பிரதேச நெல் ஜெயராமன் இயற்கை பலபயிர் சாகுபடியாளர்கள் சங்கம் ஒருங்கிணைந்த தலைவர் ராஜ வேணுகோபால் தலைமையில் இரு சங்க ஆண்டு பொதுக்குழு, நிர்வாக குழு, சங்க செயற்குழு, இரு சங்க ஆலோசகர்கள், உயர்மட்ட குழு உறுப்பினர்கள், பிரதேச நிர்வாகிகள் மற்றும் உறுப்பினர்கள் முன்னிலையில் ஆலோசனை கூட்டம் நடைபெற்றது. துணைத் தலைவர் வெங்கடாச்சலம் வரவேற்புரையாற்றினார். இதில் பல்வேறு தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டன. சங்க செயல்பாடுகளுக்கு தொடர்பு கொண்டு அனைத்து இடங்களிலும் ஒத்துழைப்பு வழங்கி வரும் அனைவருக்கும் பாராட்டு தெரிவித்து வாழ்த்து தெரிவிக்கப்பட்டது. இரு சங்க ஆண்டு வரவினங்கள் மற்றும் செலவினங்கள் குறித்த ஆண்டறிக்கை வாசிக்கப்பட்டது. நிர்வாகிகள் ராமமூர்த்தி, பூமிநாதன், சுந்தரவரதன், சத்யநாராயணன், குருநாதன், வெங்கடாச்சலம், ராமமூர்த்தி உள்ளிட்ட பலர் இதில் கலந்து கொண்டனர். புதுவை கைவினைப் பொருட்கள் உதவி ஆணையர் பணி நிறைவு பாராட்டு விழாவில் ஏராளமானோர் கலந்து கொண்டனர். புதுச்சேரி கைவினைப் பொருட்கள் அபிவிருத்தி ஆணையத்தின் உதவி இயக்குநர் வினோத்குமார் பாராட்டு விழா மற்றும் உபசரிப்பு விழா தனியார் ஹோட்டலில் நடைபெற்றது. இவ்விழாவை புதுச்சேரி மற்றும் தமிழ்நாடு கைவினை கலைஞர்கள் ஒன்று சேர்த்து ஏற்பாடு செய்திருந்தனர். இவ்விழாவிற்கு பத்மஸ்ரீ முனுசாமி, கலைமாமணி ராஜ், சிற்பி சிற்புகுரு, விருதாளர்கள் வெங்கடேச ராஜா, சேகர், வெங்கடேசன், ஸ்ரீ கண்டசபதி, ஆனந்தராஜ், பரணி, மாரிமுத்து, கோபிராஜ், ராமகிருஷ்ணன் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். நிகழ்ச்சிக்கான ஏற்பாட்டினை புதுச்சேரி மற்றும் தமிழ்நாடு கைவினை கலைஞர்கள் ஏற்பாடு செய்திருந்தனர்.
புதுவையில் இன்றைய தங்கம் மற்றும் வெள்ளி விலை விவரம். தங்கம் ஒரு கிராம் 9290 ரூபாய். ஒரு சவரன் தங்கம் 74,320 ரூபாய். வெள்ளி 10 கிராம் 1080 ரூபாய். மீண்டும் இன்றைய முக்கிய செய்திகள். புதுவை பேருந்து நிலையத்தை உடனே திறக்க கோரிக்கை, அதிமுகவினர் ஆர்ப்பாட்டம். பவுன்சரை கொலை செய்ய முயன்ற சம்பவம், 3 பேர் கைது. கேஸ் விலை உயர்விற்கு கண்டனம், சாலையில் விறகு அடுப்பை பற்ற வைத்து மகளிர் காங்கிரசார் போராட்டம். இத்துடன் செய்திகள் நிறைவு பெறுகிறது. வணக்கம்.